Kanyakumari மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்றுப்பாலத்தில் வெள்ளத்தின் போது அடித்து வரப்பட்ட பாசி மற்றும் புதர்கள் அகற்றப்படாமல் இருந்தன. இந்நிலையில் அவற்றை அகற்றும் பணியில் இயற்கையோடு ஒரு பயணம் தன்னார்வலர்கள் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் அருள்குமார் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான குழித்துறை தாமிரபரணி ஆறானது பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு 1, சிற்றாறு 2 போன்ற நீர்த்தேக்கங்களிலிருந்து பாய்ந்தோடி வரும் இந்த நீரானது திக்குறிச்சி, குழித்துறை வழியாக தேங்காய்பட்டினம் கடலில் கலக்கிறது. இந்த ஆறானது கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக இந்த ஆற்றின் வழியாக காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அங்கிருந்து அடித்து வரப்பட்ட முள்புதர்கள் குழித்துறை சப்பாத்து பாலத்தின் நடுவே அந்த சிக்கி கொண்டது. இந்த பகுதியில் சிக்கி கடந்த ஒரு மாதங்களுக்கு மேலாக இங்கு தண்ணீர் இங்கிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்ட தண்ணீர் நிறுத்திய பிறகும் இந்த முற்புதர்கள் இங்கு நிறைந்து காணப்பட்டதால் குழித்துறை சப்பாத்து பாலம் வழியாக நாம் பார்க்கும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த வழியாகத்தான் இருசக்கர வாகனம் மற்றும் நடந்து செல்வோர் இங்கு சென்று கொண்டிருந்தார்கள். இந்த முற்புதர்கள் இங்கு இருந்ததால் இங்கு வந்து இருசக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதுபோன்று நடந்து செல்வோருக்கு மிகுந்த சிரமங்களை சந்தித்து வந்து கொண்டிருந்தார்கள். கடந்த ஒரு மாதங்களாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததன் காரணமாக இயற்கையுடன் என்ற அமைப்பு சார்பாக தற்போது களத்தில் இறங்கி அங்கிருந்த அந்த முற்புதர்களையும் அங்கு குவிந்துள்ள அந்த பாசிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வணக்கம் சார், நீங்க வந்து இதை எப்படி சார், இந்த சர்வீஸ் எப்படி பண்றீங்க சார்?
இது வந்து கடந்த ஒரு மாத காலமாக வந்து இந்த வழியாக யாருக்கும் நடந்து போக முடியல. இந்த தண்ணியில் அடிச்சிட்டு வந்து இந்த புல் இந்த மண்ணெல்லாம் சேர்ந்து ஃபுல்லாக மூடி கிடந்துச்சு. இது அந்த டைமில் என்ன பண்ணால் பைக்கில் போகிறவங்களும் போக முடியாது. அந்த பக்கம் தான் கோர்ட் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இந்த வெட்டுமணியில் அங்கிட்டு போகிறவங்களுக்கு இதுதான் ஒரு ஈஸியான வழி. இப்போ இது இப்படி லாக் பண்ணி பாலத்தையும் மூடி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து அரசாங்கத்தோட எத்தனை தடவை சொல்லியாச்சு, யாரும் கேட்கல. பொதுப்பணித்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அமைப்பு சார்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்களும் சேர்ந்து நாங்கள் அதை சுத்தப்படுத்திட்டு இருக்கோம். இப்போ அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம்.
கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததன் காரணமாக இந்த பகுதி முழுவதும் வந்து போக்குவரத்திற்கு லாயக்கற்று காணப்பட்டது. அதுபோன்று நடந்து செல்வோருக்கு மிகவும் சிரமங்களை சந்தித்து வந்தார்கள். தற்போது இவர்கள் இங்கிருந்து இந்த முற்புதர்கள் மற்றும் பாசிகளை அகற்றுவதால் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ. அருள்குமார்.